அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு அற்புதமான பதிவு. இதை கோச்சார ரீதியாக சில கிரக நகர்வுகளை நம்ம ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டோம். அப்போ கோச்சார ரீதியாக நம்ம சில கிரக நகர்வுகளை பார்க்காமல் இருக்கும்போது தான் சில பிரச்சனைகளை நாம் சந்திச்சிடறோம். அப்போ அந்த கோச்சார ரீதியாக நாம் சில கிரக நகர்வுகளை நாம் பார்க்காம தெரியாமல் இருந்தோம்னா அதை நம்மளை போட்டு புரட்டி எடுத்துரும். அந்த வகையில் என்ன சொல்லலாம்னா கோச்சார ரீதியாக நாம் மிக மிக வாழ்க்கையில் எல்லா மனிதனுமே கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம் என்பது ஒன்று இருக்கிறது. அதை நன்றாக தெரிந்து கொள்ள. அது என்ன அப்படின்னா என்ன சொல்லலாம்னா, எப்பயுமே செவ்வாய் நம்ம ஜாதகத்துல 12 கட்டத்துல ஒரு இடத்துல இருக்கும். செவ்வாய் 12 கட்டத்தில் ஒரு கட்டத்தில் இருக்கும். அந்த கட்டத்திற்கு கேது வரும்போது என்ன செய்யும் அப்படின்னா உடல் பாதிக்கும். உடல் கண்டிப்பாக பாதிக்கும், மனம் கண்டிப்பாக பாதிக்கும். வாயால வார்த்தை விட்டுரும். வாயால வார்த்தையை விட்டுட்டு திரும்ப மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழ்நிலையும், தெரியாம ஒரு டென்ஷன்ல பேசிட்டேன் அப்படிங்கிற ஒரு மனோநிலையும் நமக்கு வந்துடும். அதனால எல்லா மனிதர்களும் என்ன சொல்லலாம்னா, உங்களுக்கு செவ்வாய் இருக்கின்ற இடத்தில் கேது வரும்போது நீங்கள் மிக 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 கவனமாக இருக்கணும். அது உங்களுக்கு செவ்வாய் எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க. இப்போ லக்கணத்துல இருக்கு. அப்ப யாருக்கு கிராஸ் ஆக போறா? செவ்வாய் 1.5 வருஷம் இருக்க போறாரு. அப்போ உடம்ப நல்லா பார்த்துக்கணும், யார் கூடயும் சண்டை போட்டுறக்கூடாது. சரி, ரெண்டாம் இடத்துல கேது, ரெண்டாம் இடத்துல செவ்வாய், அந்த இடத்துக்கு செவ்வாய் வர்றாரு. அப்ப தன குடும்பத்துல ஒரு பெரிய பிரச்சனை வரும். மூணாம் இடத்தில் என்ன சொல்லலாம்னா செவ்வாய், அப்ப கேது அந்த இடத்துல மூவ் ஆகுறாரு 1.5 வருஷம். அப்ப தைரிய வீரிய போகம் என்று சொல்ல, தைரிய வீரிய புகழ் கீர்த்தி ஸ்தானாதிபதி, இதுல என்ன சொல்லலாம், அவர் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கொடுப்பார். அப்ப நம்ம கவனமா இருக்கணும். அதற்கடுத்து நாலாம் இடத்தில் செவ்வாய் இருந்து அந்த இடத்தில் கேது வரும்போது தாய்க்கு பாதிப்பு வரும், வாகனத்தில் பிரச்சனை வரும், வாகனத்தில் ஆக்சிடென்ட் வந்துடும், கவனமா இருக்கணும். அஞ்சாம் இடத்தில் செவ்வாய் இருந்து அந்த இடத்திற்கு கேது கிராஸ் ஆகி 1.5 வருஷம் இருக்கும்போது குலதெய்வம் கோயிலில் பிரச்சனை வரும். குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது என்ன சொன்னா பிரச்சனை வந்துடும், டென்ஷன் ஆயிரும்.
அதுக்கடுத்து 6ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கும்போது அந்த இடத்துக்கு கேது போகும்போது என்ன சொன்னா எதிரி ஒருத்தன் வந்து வலுவாக முளைச்சு வந்து நம்மளை வந்து என்ன சொன்னா சிலுவை இழுத்து கோர்ட்டு கேஸ்ன்னு போக வேண்டியது வரும். 7ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்து அந்த இடத்திற்கு கேது வரும்போது குடும்பத்தை பிரிச்சிடும். 8ஆம் இடத்தில் வந்து செவ்வாய் இருந்து அந்த இடத்தில் கேது வரும்போது குடும்பத்தில் வந்து சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் கொடுத்து ஆயுள் பங்கங்களை கொடுக்கும். 9ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்து அந்த இடத்திற்கு கேது வரும்போது ஆன்மீகம் சார்ந்த இடங்களுக்கு போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். தகப்பனார் வழியில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். தகப்பனார் உயிரோடு இருந்தார் என்று சொன்னால் பத்திரமா பார்த்துக்கணும், இல்லை ஆஸ்பத்திரி செலவுக்கு உண்டாக்கி விட்டுருப்போம். 10ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்து அந்த இடத்துக்கு கேது கிராஸ் பண்ணும்போது தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சஸ்பெண்ட் லெவலுக்கு போயிடும். 10ஆம் இடம் என்பது தொழில். தொழிலை விட வேண்டிய ஒரு சூழ்நிலை. தொழிலில் வந்து என்ன சொல்றான்னா கஷ்டத்தை கொடுத்து வந்து நாமளே வந்து விஆர்எஸ் கொடுக்க வேண்டிய நிலைமைகள் இதெல்லாம் உருவாக்கிடும். அதற்கடுத்து 11ஆம் இடம். 11ஆம் இடத்தில் வந்து செவ்வாய் இருந்து அந்த இடத்திற்கு கேது வந்து விட்டது என்று சொன்னால் உபயகலத்திரத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, நட்பால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, நீங்க சேமித்து வைத்திருக்கிற பணத்தால் ஒரு பிரச்சனை வரும். ஏன்னா வந்து கொஞ்சம் நிறைய பணம் சேமித்து வச்சிருக்கேன், ரைடு இது என்ன சொன்னா இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம் வரலாம். இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம் நம்ம சாதாரண ஆளுதான், நமக்கு இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம் வராது. செவ்வாய் 11இலிருந்து கேது அந்த இடத்துல வந்து 1.5 வருஷம் சேர்ந்து இருக்கும் போது கண்டிப்பாக என்ன சொன்னான்னா டேக்ஸ் ப்ராப்ளம் வந்துடும். அப்போ டேக்ஸ் ப்ராப்ளம் வந்து என்ன சொன்னா அக்கௌண்ட்டை நோண்டி எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். மூத்த சகோதரத்தால் பிரச்சனை வந்துடும். 12ஆம் இடத்தில் செவ்வாய் இருந்து அந்த இடத்துல கேது வரும்போது என்ன சொல்லலாம்னா வந்து கண்டிப்பாக நம்ம சேமிப்பு ஏதாவது ஒரு விதத்தில் இழக்க வேண்டியது வரும். அயன சயன போகத்தில் வந்து சில பிரச்சனைகள் வரும். அதில் வந்து என்ன நிம்மதி இல்லாத தூக்கம் வரும். அப்ப கேது செவ்வாய் இருக்கின்ற இடத்திற்கு போகும்போதுதான் பிரச்சனை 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 பிரச்சனை. ஏன்னா செவ்வாய் கேது என்பது அவ்வளவு கொடூரமான ஒரு சேர்க்கை. அந்த 1.5 ஆண்டுகள் நாம் வந்து என்ன சொன்னா கவனமாக இருந்துதான் ஆக வேண்டும் என்பது விதி. இதை மீறி வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப என்ன செய்வது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்ன இந்த 1.5 வருஷத்துக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து கையில வந்து கண்டிப்பாக சிவப்பு கவுரு கட்டிடணும். சிகப்பு கவுரு, சிவப்பு கவுரு வந்து என்ன சொன்னாங்கன்னா இடது கையிலேயே வலது கையிலேயே கட்டிட்டீங்கன்னா கொஞ்சம் அந்த தாக்கம் குறையும். ஏன்னா கயிறு கட்டுதல் என்பது முன்னோர்கள் சொல்லி வைத்த விஷயம்தான். அந்த கயிறு கட்டிட்டீங்கன்னு வைங்க, ஆட்டோமேட்டிக்காக என்ன சொன்னான்னா அந்த கஷ்டங்கள் வந்து கண்டிப்பாக குறையும். ரெண்டாவது வந்து அந்த செவ்வாய் இருக்கின்ற இடத்திற்கு அந்த கேது வரும்போது காலையில விநாயகர் பெருமானை கும்பிடணும். விநாயகர் பெருமானை கும்பிட்டுட்டு அப்படியே போய் என்ன சார் முருகப்பெருமானை கும்பிடணும்.
கேதுவுக்கு விநாயகர் பெருமானை கும்பிடணும். அதற்கடுத்து அப்படியே அந்த கோயிலில் கும்பிட்டுட்டு, அதாவது தனி கோயிலில் கும்பிடணும். தனி கோயிலில் கும்பிட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கடுத்து முருகன் கோயிலில் போய் சாமியை கும்பிட்டு வந்தீங்கன்னா இந்த தாக்கத்தில் இருந்து வந்து என்ன சொன்னால் இந்த 12 கட்டத்தில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் கண்டிப்பாக பிரச்சனைக்குரியதாக இருக்கும். அந்த பிரச்சனைக்குரியதை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் சமாளிப்பதற்கு கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் கையில் சிவப்பு கயிறு வந்து கண்டிப்பாக கட்டிடணும். சிவப்பு கயிறு கட்டிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா காலையில் முருகனை வழிபட்டு மதிய அதே அதே ரூபத்தில் வந்து டூ வீலரில் போய் வந்து என்ன சொன்னா முருகப்பெருமானை வழிபாடு பண்ணணும். இந்த ஒன்றரை வருட காலம், இந்த ஒன்றரை வருட காலம் முருகன் கோவிலில் வந்து பிச்சை எடுக்கின்ற பெண்ணுக்கு வஸ்திர தானம் ப்ளஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா திருவோடு தானம் பண்ணிட்டீங்கன்னா சப்சைடாக வந்து என்ன சொல்றாங்க உங்களுடைய பிரச்சனைகள் வந்து சால்வேஷன் ஆவதற்கு, சால்வேஷன் என்பதை விட பிரச்சனை வராமல் தடுத்து கொள்ளலாம். ஆனால் பிரச்சனை வராது என்று உத்தரவாதம் சொல்லவே முடியாது. உத்தரவாதம் சொல்லவே முடியாது. எங்கேயாச்சும் கொண்டு போய் மாட்டி விட்டுருவோம். அப்ப எங்கேயாவது கொண்டு மாட்டி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.